Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க குடமிளகா முட்டை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் கொடுத்து விடலாம், இல்லை ஆஃபீஸ்க்கு கூட கொடுத்து விடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளாக காலையில் எழுந்திரிச்சோன்னே அரிபரின்னு வேலை பார்க்குறப்போ இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் மந்த் ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. ஒவ்வொரு ரெசிபியாக நம்ம வந்து கற்று வச்சுக்கிறது நல்லது. இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இதுக்கு குடமிளகா ஒரே ஒரு குடமிளகா எடுத்து நீல வாக்கில் இந்த மாதிரி அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் அதேமாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு 3 முட்டை, நாட்டு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சாதம் தேவையோ அதுக்கு அளவுக்கு நீங்கள் முட்டையை கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். வெங்காயம் 1, தக்காளி 1, ரெண்டையும் பொடி நீல வாக்கில் அதே சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து வச்சுருக்கேன். இதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ஸ் இதுதான். இதோட செய்முறை இப்போ பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வெங்காயத்தை, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸையுமே நம்ம வந்து தக்காளி, இப்போ குடமிளகா, வெங்காயம் மூணுமே வந்து ஒரே சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம டிஃபன் பாக்ஸில் விட்டு ஓப்பன் பண்ணுறப்ப அதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ஒரே மாதிரி வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா. இப்போ நான் இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வடித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சாஃப்டாக வடிச்சுக்கோங்க. ரொம்ப வெற வெறையாக அந்த நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் கடையில் வாங்கினோன்னா அப்படியே ரொம்ப கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்படி அமுக்குனா கொஞ்சம் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்க மாதிரி, அதே சமயம் உதிரு உதிராக இருக்க மாதிரி வடித்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல் போனால் போதும். அந்த கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சீக்கிரம் வதங்கும். ஓரளவு இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம குடமிளகாயை சேர்த்துக்கலாம். இதுக்கு கலர் குடமிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கலர் குடமிளகா வந்து மஞ்சள் கலரு, ரெட் கலர்லாம் இருக்குது. நான் இன்றைக்கி க்ரீன் கலர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செய்கிறப்போ. இப்போ இந்த மாதிரி குடமிளகாவே சேர்த்துக்கோங்க. இது வந்து க்ரன்ச்சியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை என் குழந்தை வந்து க்ரன்ச்சியாக இருந்தாலும் சாப்பிடாது, கொஞ்சம் சாஃப்டாகணும்னா நீங்கள் கொஞ்சம் கூட கூட போட்டு வதக்கிக்கலாம். ஆனால் வந்து குடமிளகா கொஞ்சம் பாதி வேக்காட்டில் இருக்கிறப்ப தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் இந்த மாதிரி ஸ்லைஸாக கார்னர் சைஸில் வெட்டி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா வதங்கிடணும். அப்போ தான் வந்து அந்த முட்டை போட்டு நம்ம செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு எடுத்து சாப்பிட்றப்போ நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம போட்டது பாதி அளவுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா தூளெல்லாம் போடலாம். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா மிளகாத்தூள் ரெண்டுமே அரை அரை டீஸ்பூன். மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன். எல்லாமே கம்மியாக சேர்த்துக்கோங்க, மைல்டாக தான் இருக்கணும் காரம். மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூன்.
மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். அவ்வளோதான் இதுக்கு மசாலா. நீங்கள் வந்து நினைக்கலாம் என்ன இவ்வளோ பொருள் சேர்த்துட்டு கம்மியாக சேர்த்துக்கிறீங்கன்னு. இந்த மாதிரி சேர்த்தா தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சோம்பு வந்து பொடிச்ச சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், இவ்வளோ தான் சேர்க்கணும். ரொம்ப மசாலாஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா அது வந்து அப்படியே தக்காளி சாதம் மாதிரி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் மைல்டாக இருக்கணும் காரம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் நறுக்கி போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இதுவே இந்த சாதம் வந்து நல்லா கொஞ்சம் காரமாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம மைல்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் அள்ளி கொட்டிட்டோன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா இப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி சேர்க்கலாம். தக்காளியும் அதே மாதிரி கொஞ்சம் அந்த பெங்களூர் தக்காளி அந்த மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை நாட்டு தக்காளிலே விதையை எடுத்துகிட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இதே நீல வாக்கில் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாதம் ஒயிட் ரைஸு அந்த பச்சை சிகப்பு வெள்ளை அப்படின்னு நமக்கு வந்து அது ஒரு மெர்ஜ் ஆகும். அந்த கலரு பார்க்குறப்பே குழந்தைங்க டக்குன்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் தக்காளி வந்து ரொம்பலாம் மசிய வேக வேக வேண்டாம். லைட்டாக அந்த சூடு ஏறி லைட்டாக அதோட பிளெண்ட் ஆகி வதங்கினா போதும். இப்போது நம்ம இன்னொரு கடாயில் முட்டையை பொரித்து அள்ளிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்க்ரம்பிள்டு எக் மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு உப்புத்தூள் மட்டும் போட்டு பீட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து இதில் நல்லா கிளறிக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டு நீங்கள் பீட் பண்ணிவிட்டு சேர்த்திங்கன்னா முட்டை வந்து சாப்பிட்றப்போ நல்லா உப்பு எல்லாம் அதில் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரம்பிள்டு பண்ணிக்கோங்க. நல்லா அப்படியே பொரிச்ச மாதிரி நம்ம முட்டை பொரிச்சா பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பொரித்து அள்ளி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். அதோடய சேர்த்து போட்டோம்னா குழ குழன்னு ஆகிடும், முட்டை சாதம் மாதிரி இருக்காது, முட்டை தெரியவே தெரியாது. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மேலே முட்டையெல்லாம் அங்கங்கே உதிரு உதிராக கிடந்துச்சுன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயம் குடமிளகாய் மசாலாவோட நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். வடித்து வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது சாதம் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸு இல்லை வீட்டு ரைஸு காலையில் வடித்த சாதம் இருந்தால் கூட லெஃப்ட் ஓவர் ரைஸுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். காலையில் வடித்த சாதம் மத்தியானம் வடித்த சாதம் நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த சாதத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு தேவையான உப்பு நீங்கள் இந்த டயத்தில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் வாக்கில் நீங்கள் சேர்த்துக்கலாம். வாயில் வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு தேவைன்னா நீங்கள் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒன்று கூடி கலந்து விடுங்க. இது 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம வந்து ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இது இந்த சாதம் வடிக்கிற டைம் மட்டும்தான் நமக்கு ஆகும். மற்றபடி எல்லாமே கட் பண்ணி நம்ம வச்சுருந்தோன்னா கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
உங்களுக்கு இல்லை நான் கொஞ்சம் காரம் எனக்கு கூட எனக்கு வேணும் அப்படின்னீங்க, நீங்கள் பெப்பர் தூள் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி சொல்லி காமிச்சிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ்லாம் எதுவுமே தேவை கிடையாது. அப்படியே கிளறி நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். இன்றைக்கி நான் என் குழந்த 3 பேருக்கும் தான் இது சாப்பிட்டேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வேறு எதுவுமே செய்யலை. எங்கள் வீட்டில் இந்த இதுதான் லஞ்சு. இன்றைக்கி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சைடிஷ்லாம் எதுவுமே செய்யலை, இது மட்டும் செஞ்சு சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நம்ம சேனலில் நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குடமிளகா சாதம் சிம்பிளாக குடமிளகா எக்கு வச்சு இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எளிமையான முறையில் தான் நம்ம சமையல்லாம் இருக்குமே. ரொம்ப ஹெவியாக நான் இப்போ செய்யலை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. முழுசாக வீடியோஸ் பாருங்கள், அதுதான் எனக்கு பயன் தரும். நீங்கள் முழுசாக பார்க்காம பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுனால என்னோடய வீடியோஸ் வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாது. அதனால் அதை மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் முழுசாக வீடியோவை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி குடமிளகா முட்டை ரெசிபியை பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம்.